தான் சொல்றேன், நாடாளுமன்ற மக்களவையின் சபாநாயகர் நாடாளுமன்றத்தின் மீது தனது கட்டுப்பாட்டை அவர் இழந்துட்டார். அவர் முழுக்க முழுக்க அரசாங்கத்தின் பாஜகவின் கைப்பாவையாக மாறிட்டார். இது வந்து அதனால தான் வந்து அவர் எதிர்க்கட்சிகளை பேச விடாமல், எதிர்க்கட்சிகளை போராட விடாமல் தொடர்ந்து ஒடுக்குறாரு. இது வந்து நாடாளுமன்றத்தில் வந்து ஒரு நடந்த மிக துயரமான ஒரு சம்பவம். குறிப்பா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரதமருடைய எந்த உறுப்பினர்கள் முறையா குடியரசுத் தலைவர் அட்ரஸை பத்தி விவாதிக்காம பிரதமர் பதிலுரை சொல்லாமையே நாடாளுமன்றத்தில் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறப்ப வந்து குடியரசுத் தலைவருக்கு நன்றி உரைக்கு நன்றி சொல்ற தீர்மானம் பாஸ் ஆகுது. இப்படி ஒரு நாள் வந்து இந்திய வரலாற்றில் வந்ததே கிடையாது. இப்படி குடியரசுத் தலைவர் உரைக்கு அப்படி பண்ணால் குறைஞ்ச வச்சு பிரைம் மினிஸ்டர் ஸ்பீச்சை டேபிள் பண்ணி தான் எப்பாவது பண்ணுவாங்க. அந்த மாதிரி நாடாளுமன்றத்தையே ஒரு தரக்குறைவாக கண்ணியமற்ற முறையில் சபாநாயகரும் ஆளுங்கட்சியான பாஜகவும் பிரதமரும் நடத்துகிறார்கள். அதுதான் கண்ணியமற்றது. அதை தான் நாங்கள் மக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ ஒரு உறுப்பினர் மீற அவதூறா பேசினாங்க, குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறப்ப நம்ம சபாநாயகர் கிட்ட போயிட்டு ஒரு பிரிவிலேஜ் மோஷனோ புகார் கடிதமோ வழங்குறது வழக்கம். இப்போ சபாநாயகரே எம்பிக்கள் மீதான ஒரு கடும் குற்றச்சாட்டு முன் வச்சு அதை எந்த நடவடிக்கை கொண்டு காங்கிரஸ் வந்து கையாள வந்திருக்கு?
இல்லை, சபாநாயகர்கிட்ட நாங்கள் சபையில் அவர் படிக்கிறப்ப நான் இருந்தேன். நான் சபாநாயகர்கிட்ட கேட்டோம், தயவு செஞ்சு நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டுலாம் உண்மையில நீங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியிடுங்கன்னு கேட்குறோம். ஸ்பீக்கரோட சேம்பரில் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. ஸ்பீக்கரோட இந்த பாராளுமன்றத்தில் கிட்டத்தட்ட 100 கேமரா இருக்குது. ஆனால் எங்களை மட்டும் காட்ட மாட்டாங்க. நாங்கள் போராடுறதை காட்டாத அந்த கேமரா பிரதமரை மட்டும் காட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த 100 கேமரா இருக்குது, எடுத்து சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியிட வேண்டியதானே.
இன்னைக்கு அவங்க காமிச்ச ஒரு விஷுவல்ல வந்து காங்கிரஸ் எம்பிக்கள் இருக்கையிலிருந்து ஆண் எம்பிக்கள், மேல் எம்பிக்கள் வந்து 2 பேரு ஓடு ஓடுன்னு சொல்லிட்டு ஓடுறாங்க அப்படின்ற ஒரு விஷுவலை வந்து சபாநாயகர் அறிக்கை வந்து பிரதமருடைய இருக்கை நோக்கி ஓடுறாங்க.
எங்கே ஓடுறாங்க? அங்க நாங்கெல்லாம் நின்று ஆண் எம்பிக்கள் எங்க போனாங்க? பிரதமர் நாங்க போராடிக்கிட்டு இருக்க பிரதமரே இல்லையே சபையில. பிரதமர் சபைக்கே வரமாட்டாரு, எப்பவாவது தான் வருவாரு. அப்ப எப்பவாவது வர்றப்பதான் நீங்க உங்களுடைய கோரிக்கைகளை உங்களுடைய பிரச்சனைகளை இப்ப வந்து எழுப்ப முடியும். பிரதமர் சபையிலே இல்லையே, நாங்க தான் அங்க நின்றுட்டு இருந்தோம். சும்மா நின்றுட்டு இருந்தோம். அவையெல்லாம் எங்கள்கிட்ட பேசிக்கிட்டு தானே இருந்தாங்க. நாங்க வந்து போராடுறோம். பிரதமர் வந்திருந்தா நாங்க வந்து போராடிக்கிட்டு தானே இருக்கோம். பிரதமர் வராதுங்கிறதுக்காக நாங்க போராடாம இருக்க முடியாதுல்ல. நாங்க போராடுறோம். ஏன் எதிர்கட்சி தலைவரை நீங்க பேச விட மாட்டேங்கிறீங்க? ஏன் மக்கள் பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் விவாதிக்க கூடாது அப்படின்னு நாங்க பிரதமர் கேட்கறதா தான் இருந்தோம். கேட்கக்கூடாதா? பிரதமர் வந்து கேள்விகளுக்கு அப்பாற்பட்டவரா இந்தியால? இது சர்வாதிகாரமா நடந்துகிட்டு இருக்குதுங்க. பிரதமர் எல்லாத்துக்குமே பிரதமர் பயந்தா எப்படி? கேள்வி கேட்டா கூட பிரதமர் பயப்பட்டுக்கிட்டு அவைக்கு வர மாட்டார் அப்படின்னா அப்புறம் என்ன மாதிரியான பிரதமர் அவரு? Thank you. இருங்க இருங்க, காஃபி கொடுத்துட்டாங்களா?
சீக்கிரம் குடிச்சிருங்கப்பா, ரொம்ப ஆறிடும்.
ஆமா, ஆறிட போகுது இது.
ஆமாம், இல்லை இல்லை,
ஏற்கனவே ஆடிதான்.
அப்படியா?
ஆ ஆறிடுச்சு, உடனே ஆறிடுச்சு.
எல்லாருக்கும் இருக்கான்னு பாரு.
இருக்கு இருக்கு இருக்கு, நிறையாவே இருக்கு. 5, 7 இருக்கு. கார்த்திக் எடுங்க, எடுத்து கொடுங்க.
ரொம்ப ஆறி போச்சா?
இல்லை இல்லைங்க, ரொம்பலாம் ஓகே.
சூடாதான் இருக்கு.
டக்கு டக்குன்னு பாஸ் பண்ணு. கொண்டாங்க.
ஆஃப் பண்ணிட்டீங்களா?